ஐயா சொன்னதில் 100க்கு 100 எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். 100% உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
துலாம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 5, 2025. துலாம் ராசிக்குரிய சித்திரை, சுவாதி, விசாகம் நட்சத்திரத்தினருக்கான நாளுக்கான பலன்களை விரிவாக பார்ப்போம். சித்திரை அனுபவம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுபவம் பெருக்கக்கூடிய நாள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் முன்னேற்றம் அடைவதற்கும் நல்ல சூழ்நிலை காணலாம். பணியிடம் வேலை தொடர்பாக புதிய அனுபவங்கள் ஏற்படும். உங்கள் முயற்சிகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். அதை சிறப்பாக நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்தவும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் நடைபெறக்கூடும். தொழில் வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். புதிய வாய்ப்புகளை நன்றாக பயனாக்கினால் வருமானம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக உள்ள அனுபவம் இன்று உங்களுக்கு உதவியாக இருக்கும். போட்டிகளை சமாளிக்க புத்திசாலித்தனமாக செயல்படவும். குடும்பம். குடும்பத்தில் அனுபவம் மூலம் நல்ல தீர்வுகளை காணலாம். உறவினர்களுடன் ஒற்றுமையாக இருப்பது சிறப்பு. குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். உடல் நலம். ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆனால் மன அழுத்தத்தை தவிர்க்கவும். உடல் பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும். தூக்கமின்மை ஏற்பட்டால் ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பரிகாரம். விநாயகரை வழிபடுவது சிறந்த பலனை தரும். தேங்காய் மற்றும் பழங்களை ஏழைகளுக்கு வழங்கவும். சுவாதி கவனம் வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவனமாக இருக்க வேண்டிய நாள். எடுக்கும் முடிவுகளில் நிதானம் தேவை. பணியிடம். அலுவலகத்தில் சில சங்கடங்களை சந்திக்கக்கூடும். அவற்றை நிதானமாக சமாளிக்க வேண்டும். சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். மன அழுத்தம் தவிர்க்கவும். மேலதிகாரிகளின் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வது நல்லது. எந்த முக்கிய முடிவுகளும் இன்றைக்கு எடுக்காமல் இருப்பது சிறந்தது. தொழில். தொழிலில் ஆழ்ந்த கவனத்துடன் செயல்படவும். புதிய முதலீடுகளை முன்பு ஆராய்ந்து மேற்கொள்ளுங்கள். வாடிக்கையாளர்களுடன் நல்ல உறவுகளை உருவாக்கவும். எந்த புதிய ஒப்பந்தத்திலும் முன்னே கையெழுத்திட வேண்டாம். குடும்பம். குடும்பத்தில் முக்கியமான பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. உறவினர்களுடன் சண்டை ஏற்படக்கூடும். நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். சிரமங்கள் வந்தாலும் அதை அமைதியாக சமாளிக்க வேண்டும். உடல் நலம். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு கூடுதல் கவனம் தேவை. பரிகாரம். அனுமனை வழிபடுவது நன்மை தரும். ஏழைகளுக்கு உணவளிப்பது சிறப்பான பலனை தரும். விசாகம் நிதானம் அவசியம்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எந்த விஷயத்திலும் நிதானம் தேவை. வேலை, தொழில், குடும்பம், உடல் நலம் எதிலும் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். பணியிடம். அலுவலகத்தில் புதிய பொறுப்புகளை எடுக்க நேரிடலாம். அதனால் நிதானமாக செயல்படவும். சக ஊழியர்களுடன் நல்ல உறவை வளர்த்துக் கொள்ளுங்கள். வேலை தொடர்பாக சில மாற்றங்கள் ஏற்படலாம். அதற்கு தயார் ஆகஸ்ட் வேண்டும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஆனால் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். தொழில். தொழிலில் எந்த முதலீடும் செய்வதற்கு முன்பு யோசிக்கவும். பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வரலாம். அவர்களை பிடித்திருக்க முயற்சிக்கவும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. புதிய ஒப்பந்தங்களை கவனமாக ஆய்வு செய்யவும். குடும்பம். குடும்பத்தில் சில மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடும். பொறுமையாக சமாளிக்கவும். உறவினர்களுடன் நல்ல உறவுகளை பேணுவது அவசியம். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் குறித்து கவனம் செலுத்தவும். உடல் நலம். உடல் நலம் சாதாரணமாக இருக்கும். ஆனால் ஓய்விற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பரிகாரம். சூரிய பகவானை வழிபடுவது நல்ல பலனளிக்கும். சிவனுக்கு அபிஷேகம் செய்வது சிறப்பான பலனை தரும்.